வணக்கம் வெல்கம் டு கார்டன் அண்ட் ஹெல்த் காய்ச்சல் சளி இருமல் இதெல்லாம் இருந்துச்சுன்னா அந்த ரசம் வச்சு கொடுங்க உடனே சரியாயிரும் அதே சமயத்தில் உடலில் உள்ள தேவையில்லாத கொழுப்பை கரைக்கிறதுக்கும் அந்த ரசம் வந்து ரொம்பவே உதவும் இந்த கொள்ளு ரசம் செய்யறதுக்கு நான் கால் கப்பளவுக்கு கொள்ளு எடுத்திருக்கேன் கொள்ளை வந்து கல் மண் இல்லாமல் நல்லா சுத்தம் பண்ணதுக்கப்புறம் அப்புறம் இந்த மாதிரி ஒரு கடாயில் அடுப்பை மீடியம் ஃப்ளேம்ல வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கணும் கொள்ளு வந்து நல்லா பொரிஞ்சு வரும் அது வரைக்கும் நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம் நம்ம கொள்ளை பச்சையாகவும் அரைச்சி இந்த கொள்ளு ரசம் செய்யலாம் ஆனால் அதை விட இந்த மாதிரி வறுத்து செஞ்சோம்னா அந்த ரசம் வந்து நல்லா வாசமாக இருக்கும் முதல்ல ரசத்துக்கு தேவையான புளியை வந்து நம்ம ஊற வச்சு எடுத்து வச்சுக்கலாம் நான் வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளியை எடுத்து தண்ணியில் நல்லா ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன் புளி நல்லா ஊறினதுக்கப்புறம் புளியை தண்ணியில் நல்லா கரைச்சிட்டு அது தேவையில்லாத நார்லாம் நம்ம அந்த தண்ணியிலேருந்து வெளியே எடுத்துடலாம் அடுத்து நம்ம ரசத்துக்கு தேவையான தக்காளியையும் இந்த புளித்தண்ணியில் வந்து கரைச்சி எடுத்துக்கலாம் நான் வந்து ஒரு மீடியம் சைஸ் நல்லா பழுத்த தக்காளியை வந்து பொடி நறுக்கி அது இந்த புளித்தண்ணியில் வந்து நல்ல இந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கிறேன் பாருங்க தக்காளியையும் நல்லா கரைச்சி எடுத்தாச்சு தக்காளி வந்து நீங்கள் மிக்ஸிலலாம் அடிச்சிடாதீங்க அந்த மாதிரி அடிச்சிங்கன்னா அதோட விதையெல்லாம் அடிபட்டுரும் அப்போ அந்த ரசத்தோட டேஸ்ட் வந்து மாறிடும் இப்போ நம்ம வந்து ரசத்துக்கு தேவையான மற்ற பொருட்களை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம் முதல்ல மிக்ஸி ஜாரில் வந்து நம்ம வறுத்து எடுத்து வச்சுருக்க இந்த கொல்லை வந்து நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கலாம் ஏன்னா நல்லா பவுட்ரு பண்ணோம்னா தான் அந்த ரசத்தில் வந்து இது கரைஞ்சி நம்மளுக்கு அந்த சத்துக்கள் எல்லாமே நம்மளுக்கு உடனடியாக கிடைக்கும் பாருங்க கொல்ல வந்து நல்ல இந்த மாதிரி பவுடர் பண்ணி எடுத்து வச்சுக்கணும் அடுத்து இது கூட நான் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் முழு மல்லி எடுத்திருக்கேன் மல்லி வந்து வறுக்கலாம் தேவை கிடையாது ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு ஒரு டீஸ்பூன் ஜீரகம் அப்புறம் நாலு மிளகா வத்தல் இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து தண்ணி விடாமல் முதல்ல நல்ல இதையும் நல்ல நைஸா இந்த மாதிரி பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கலாம் இப்போ இது கூட பத்து பல் பூண்டு வந்து நான் தோறு எடுக்காம சேர்த்துருக்கேன் நீங்க பெரிய பல் பூண்டு சேர்த்துக்கிறீங்க அப்படின்னா அஞ்சு பல் பூண்டே போதும் இப்போ அஞ்சுலேருந்து ஆறு சின்ன வெங்காயம் கொஞ்சமா கருவேப்பில அப்புறம் கொஞ்சமா கொத்தமல்லி தலை அல்லது கொத்தமல்லியோட அந்த தண்டு பகுதி இதை சேர்த்து கொஞ்சம் கோர்ஸாக அரைச்சி எடுத்துக்கணும் ரொம்ப நைஸாலாம் அரைச்சிடக்கூடாது கூடாது இந்த மாதிரி குறை குறைன் இருக்க மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம் இப்ப ரசத்துக்கு தேவையான எல்லாம் நம்ம ரெடி பண்ணிட்டோம் வாங்க இப்ப நம்ம ரசம் செய்ய ஆரம்பிச்சிடலாம் ஒரு கடாயில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம் என்ன நல்லா சூடானதுக்கப்புறம் அப்புறம் ஒரு டீஸ்பூன் கடுவு சேர்த்துக்கணும் கடுகு நல்லா பொறிஞ்சதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் ஜீரகம் கால் டீஸ்பூன் வெந்தயம் கால் டீஸ்பூன் மிளகு இப்போ இது கூட மூணு மிளகாத்துல அந்த மாதிரி காம்பு எடுத்துகிட்டு சேர்த்துக்கலாம் இப்போ இதெல்லாம் சேர்க்கும் போது அடுப்பை வந்து நம்ம சிம்ல வச்சுக்கணும் இப்போ இதெல்லாம் சேர்ந்து நல்ல இந்த மாதிரி பொறிஞ்சு வந்ததுக்கப்புறம் கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம் இப்போ இதுக்கப்புறம் மறைச்சி எடுத்து வச்சிருக்க அந்த பவுடர் வந்து இது கூட சேர்த்து எண்ணெயில் வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கணும் இப்போ இது சேர்க்கும் போது நம்ம அடுப்பை வந்து சிம்மில் தான் வச்சுக்கணும் குறைஞ்சது ஒரு நிமிஷமாவது எண்ணெயில் வந்து அதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம் அப்போ அந்த பூண்டு அந்த கொள்ளோட வாசம்லாம் நல்லா வரும் அந்த மாதிரி வரும்போது நம்ம கரைச்சி எடுத்து வச்சிருக்கேன் அந்த புளிக்கரைசி வந்து இதில் சேர்த்துக்கலாம் இப்போ இது கூட நம்ம தண்ணி தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் தண்ணி கூட சேர்த்துக்கலாம் பொதுவா ரசம் அப்படின்னாவே கொஞ்சம் தண்ணியாதான் இருக்கும் ஆனா அந்த கொள்ளு ரசம் வந்து நம்ம கொஞ்சம் கெட்டியா வச்சோம்னா தான் அந்த அடியில் இருக்க கொள்ளையும் சேர்த்து சாப்பிட்றதுக்கு நம்மளுக்கு ரொம்ப வசதியா இருக்கும் இப்போ நான் ஒரு டிப்ஸ் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன் இப்போ இதையும் சேர்த்து நல்ல இந்த மாதிரி கலந்து விட்டாச்சு இப்போ அடுப்பை வந்து ஃபுல் ஃப்ளேமில் வச்சுக்கணும் பொதுவாக ரசம் வந்து ரொம்ப கொதிக்கக்கூடாது அது நொரக்கூட்டி வரும்போதே நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடணும் பாருங்க இந்த மாதிரி நொரக்கூட்டி வந்ததுக்கப்புறம் இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இது கூட வாசத்துக்காக நான் கொஞ்சமாக கருவேப்பிலத்தலை அப்புறம் பொடியான கொத்தமல்லி கொத்தமல்லித்தலை இது எல்லாத்தையும் தூவி விட்டேன் கடைசியா அந்த ரசத்துக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன் இப்ப இது நல்லா கலந்து விட்டுறலாம் அவ்வளவுதான் ரொம்ப ஹெல்த்தியான உடலுக்கு ரொம்ப ஆரோக்கியம் தரக்கூடிய நெஞ்சு சளி அகற்றக்கூடிய கொள்ளு ரசம் வந்து ரெடி ஆயிடுச்சு நம்ம வீட்டில் யாருக்காவது காய்ச்சல் சளி இருமல் அப்படின்னா உடனே நம்ம ரசம் தான் வச்சு கொடுப்போம் அந்த வகையில் இந்த கொள்ளு ரசமும் நீங்கள் இந்த மாதிரி வச்சு கொடுங்க காய்ச்சல் சளி இருமல் எல்லாம் உடனே சரியாயிரும் அதே மாதிரி உடல் எடையை குறைக்கிறதுல பெரும் பங்கு வகைக்குடியே இந்த கொள்ளை வந்து வாரத்தில் ஒரு தடவையாக நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ரொம்ப நல்லது நீங்களும் இன்றைக்கே இந்த கொள்ளு ரசம் செஞ்சு பாருங்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க மறக்காமல் நம்மளோட கார்டன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்